அன்னைக்கு போன அசோதம்மா வந்து பார்த்தா, என் மகனே கோபால கண்ணா.
பார்க்கின்றார். ஏ கோபால கண்ணா.
உடனே பூதகியால ஆறு மாசமா வெட்டி வெட்டி சமக்காங்க.
ஆமா, என்ன செய்ய?
ஆனால் என் கோபால கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே கோபிமார்களிடத்திலே பால் மோர் வெண்ணெய் அத்தனையும் களவாடி திங்க.
ஆமா, களவாடி திங்க.
என் மகனே கோபால கண்ணா, அப்பா தொழில் செய்யாவிட்டால் உனக்கு அரையளவு பஞ்சம், தகப்பன் தொழில் செய்யாவிட்டால் உனக்கு தரையளவு பஞ்சம், ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டும் என்று சொல்ல உடனே ஆடு மாடுகளை பற்றி கையிலே கொடுத்தார்.
கோபால கண்ணா, அரையளவு பஞ்சம், தரையளவு பஞ்சம். ஆமா, கையிலே கொடுத்தார்.
என் பெருமாள் கோபாலன் சண்முகமா பொய்கை கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைவாட, ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட, என் பெருமாள் ஒளிந்திருக்கும் அரளிக்கொப்பும் சேர்ந்தே ஆடியது.
கோபாலன் இசைவாட திருநடனமாட.
அப்ப யாரு என்ன என்று கேட்க ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
ஆமா, என்ன என்று கேட்க பார்த்தார்.
ஓ அத்தான், அரக்கனுக்கு வரம் கொடுத்தேன், அவன் என்னைய சோதிக்க என் பக்கம் திரும்பிட்டான்.
அத்தான். ஆமா, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், பயமா இருக்கு பயமா இருக்கு, காப்பாத்தும் காப்பாத்தும்.
இது வேற எங்கேயோ சொன்ன மாதிரி இருக்கம்மா.
ஐயா, நான் அப்படி சொல்லலையா.
அங்கதான் காப்பாத்தும் காப்பாத்தும் இன்னைக்கு விடிய விடிய நடக்குமே.
நீ நீ எங்க கொண்டு கோத்து விடுத பத்தியா?
இல்லம்மா சொல்லுத.
ஆமா, அதாவது பச்சைமால் பகவானை பார்த்து சொல்லுதாரு.
ஆ பகவான் தான் பச்சை மாலை பார்த்து சொல்லுதாரு.
ஆ, பச்சைமாலை பார்த்து சொல்லுதாரு, அத்தானே காப்பாத்தும் அப்படின்னு சொல்லுதாரு.
ஆகையினால் அப்படியே சொல்லாத, என் மைண்ட் அங்கதான் போகுது.
ஐயா, உனக்கு அங்கத்தானே போவோம், பிரியாணி சாப்பிடணும்ல.
ஆகையினால் யோ மச்சான், அரக்கனை கொல்ல வேண்டும், அதனால் இடுக்கத்தை தாங்கள் தீர்க்க வேண்டும்
என்ன கொல்ல வேண்டும், எப்படியாவது என்னை நீங்கள் காப்பாற்ற வேண்டும்.
என்று ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து ஆடு மாடுகள் அத்தனையும் என் பெருமாள் கோபால கண்ணன், யோ மச்சான், அரக்கனை நான் போய் கொன்னுட்டு வரேன் எனக்கு, ஆனா நீர் இப்படியே நின்னா என் ஆடு மாடு உங்ககிட்ட மேயாது.
ஆமா, சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து. ஆமா, என்ன என்ன அது சரிதான், நான் சம்மதிக்க சம்மதிக்க. ஆமா ஆமா, மேயாது. அப்ப எப்படி நிக்கணும்?
முன்னே ஒரு காலத்துல என் தங்கச்சி கூட சுவாமி பரட்டி சொக்கட்டம் தட்டு விளையாடும் போது என்ன சொன்னீங்க?
ஆமா, என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
ஏடி ஏடி ஏ பார்வதி, நீ ஆட்டடை என் தங்க, நீ மாட்டடை என் தங்க, உன் மேல மாட்டு கொச்ச அடுக்கி ஆட்டு கொச்ச அடுக்கி
என்ன என்ன? ஆமா, மாட்டிடையர் தங்க, உன் மேல பாலு நாத்தம் அடிக்கி மோர நாத்தம் அடிக்கி
அப்படின்னு சொல்லி என் தங்கச்சியை கேலி பேசுனீங்கல்ல மச்சான்.
பேசுனீங்கல்ல பேசுனீங்கல்ல.
என் ஆடு மாட நீங்களே மேய்ங்க.
ஆ, நீங்க தான் மேய்க்கணும்.
அப்படி மேய்ச்சா மட்டும் போதுமா? என் அத்தானே எடக்கோலம் எடுக்க வேண்டும்
ஆமா, அத்தானே, என்னை போலே எடைக்கோலம் எடுக்க வேண்டும்.
என்று எம்பெருமாள் நாராயணன் ஆதி கரை கண்ட சிவபெருமானுக்கு எடை கோலத்தை கொடுத்தார்.
நாராயணன் கொடுத்தார்.
கொடுத்து உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தொட்ட நாமம் தொண்ணூத்தொன்னு, தொட்ட நாமம் தொண்ணூத்தொன்னு, இட்ட நாமம் இருபத்தொன்னு,
ஆமா ஆமா, தொண்ணூத்தொன்னு, இட்ட நாம இருபத்தொன்னு அள்ளி அப்படியே மேல இருந்து காலு வரைக்கும் பூசினாரு.
அத்தனையும் அள்ளி பூசினாரு. நண்டு குழி மண்ணெடுத்து நாமத்தை போட்டாரு.
படார் படார் படார்னு எடுத்து பூசுதாரு.
யோ மச்சான், நாமமெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஒன்னே ஒண்ணு குறையுத.
என்ன என்ன இப்ப ஐயா சம்முன்னு இருக்கு, ஒண்ணு குறையுது வீட்டுல போய் இருக்கு உனக்கு. நான் சொல்லி கொடுத்ததை பூரா மறந்துட்டான்.
எதுக்குமா? ஆனா உங்க தலையில மறைச்சி கட்டணும்.
ஆமா. ஆ, மறைச்சு கட்டணுமா?
என்ன மாதிரி தலப்பா கட்டணும்ல? ஓய்,
என்னதுயா இருக்கு தலையில அப்படி?
தலப்பாவா கட்ட சொல்லுவாரு. ஐயோ மச்சான், மொட்டையாது அடிக்க வேணும் பரமசிவமே.
ஆமா. என் மச்சான்
பரம கோனாரே
அதான் அதான் பரம கோனாரே.
பரம கோனாரே
நீங்க மூணு நாமம் போட வேணும் பரமசிவமே. மூணு நாமம் வேணும் பரமசிவமே.
போட வேணும்
ஐயா பரமசிவமே. நீங்க இட்ட நாமம் இருபத்தொன்னு பரமசிவமே.
பரமஜியோமே
அதான் அதான் பரமசிவமே.
பரமஜியோமே
நீங்க இன்ப மூடம் போட வேணும் பரமசிவமே. ஐயா இன்ப மூடம் போட வேணும் பரமசிவமே. ஆடே அதான் அதான் பரமசிவமே. ஐயோ மச்சான், நீங்க மொட்டை அடிக்கணும்.
என்ன என்ன அடிக்கணும் அடிக்கணும்.
அப்ப உள்ள மச்சான் கேட்டு அடிச்சிருக்காரு மொட்டை.
என்னத்தையா?
மொட்டை இப்ப உள்ள மச்சன மாதிரி கேட்காமலே அடிச்சிருவான் மொட்டை.
ஆ, யாருக்கு?
மச்சனனுக்கு தான்.
மச்சினனுக்கா?
ஆமா ஆமா, கொண்டு
மொட்டை அடிக்கணும்ல.
ஐயா,
உங்க மச்சான் உங்க அண்ணன் கிட்ட போய் வாங்கிட்டு வா.
ஆமா
மச்சனமார் துணை இருந்தா மலையேறி பிழைக்கலாம்.
இன்னைக்கு மச்சன மாதிரி இருந்தாம்னா சரக்குன்னு மேல ஏறுவான், இவன் நமக்கு முன்னாடி மேல போயிடுவான்னு காலை வாரி கீழே இழுத்து போடுறது அவன் தான் முதல்ல போடுவான்.
அப்ப இப்போ அந்த காலத்துல மச்சனமார் இல்லாத வீட்டுல பெண் எடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, இப்ப உள்ள காலம். இந்த காலத்துல கொழுந்தியா இல்லாத வீட்டுலதான் பண்ண எடுக்க கூடாது.
ஆமா,
ஏன் ஐயா?
ஆமா
அதனாலதான் அண்ணாவிக்கு அஞ்சு கொழுந்தியா.
அதானே, அஞ்சையும் கரை சேர்க்கறதுக்குள்ள என்ன பஞ்சா பரத்திடுவா போல இருக்கு.
ஏன் ஐயா நீ ஏன் கரை சேர்க்க?
ஆகையினால்
அஞ்சையும் பின்னாடி கூட்டிட்டு வந்துரு. நீ இன்னைக்கு இதை விட டாப்ல இருப்ப.
அது சார் நல்ல ஐடியாவா இருக்க.
ஆமா
இன்னைக்கு ரெண்டு சைடுல இருக்க போயே இவ்வளவு தூரத்துல இருக்க, சுத்தி அஞ்சா இருந்துச்சுன்னு வை, சொல்லவே வேண்டாம்ல.
ஆமா ஆமா, நல்ல கொடிய.
ஆமா, மேல போயிடலாம்ல,
ஆமா,
ஆமா,
மேல போயிடலாம்.
ஆகையினால் ஐயோ மச்சான் மொட்டை அடிக்கணும், நேரம் ஆயிட்டு இருக்கு.
இந்த எடுத்தாங்க தெரியுமா கேமரா? என்னைய சொல்ல விடுதியா ஐயா? சரி சரி.
மச்சான் மொட்டை அடிக்கணும்.
ஆமா.
மச்சான் தலையில கங்காதேவி இருக்கா, மொட்டை அடிக்க மாட்டேன், நான் மறைச்சி தலப்பா கட்டிக்கிடுவேன்.
என்ன? ஆமா, அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன். ஆ, நான் மறைச்சி தலப்பா கட்டிக்கிறேன்.
தலப்பா கட்டினாரு.
ஆமா, கையில கொடுத்தாரு.
ஆடு பத்தம் கம்ப கையில கொடுத்தாரு. ஐயோ மச்சான், சாப்பிடறதுக்கு என்ன போய் வச்சிருக்கீரு?
என்ன என்ன சாப்பிடறதுக்கா?
ஆமா,
நல்ல சோறு, சாம்பார், அவியல், பாயாசம்.
பாயாசம் அப்பளம் இல்லையோ?
அப்பளம் காலியா போச்சு.
அதான் அப்பளமெல்லாம் ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எங்க ஐயா அப்பளம் இருக்கும்.
அப்படியாம்மா இருக்காது இல்ல.
ஆமா,
அங்க பாரு, உன் மாவா படுத்த பாடு அந்த தாய.
ஆனால்
எல்லாம் சம்முன்னு இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
பார்த்தா ஓ மச்சான், அந்த இருக்கு பாருங்க தூக்கு சட்டி.
ஆமா. என்ன என்ன?
அந்த தூக்கு சட்டிக்குள்ள எங்க அம்மா போட்டு கொடுத்தாங்க ரெண்டு உருண்டை.
ஆமா, உள்ள இருக்கு ரெண்டு உருண்டை உள்ள இருக்கு.
எம் எம்மா சாய்ண்டு என்ன உருண்டம்மா?
என்ன?
அதாவது கேப்ப காடி கேப்ப காடி காடி அதாவது
கேப்ப என்னத்த கேப்ப?
எனத்தி எனத்தையாவது அஞ்சாறு கேள.
கேப்ப
கேப்ப
ஆமா,
நம்ம கேப்பைய நல்லா திரிச்சு நல்லா கூழு காய்ச்சி, அதாவது சாமி அரிசி குருதோரி அரிசி.
திருச்சி கூழு காய்ச்சி. சாமி அரிசினா எந்த சாமி அரிசி?
ஐயா இந்த சாமி இல்லை, அது சாமின்னு சொல்லி அந்த காலத்துல உண்டு.
ஆ சரி.
அதாவது காடக்கண்ணி அரிசி, குருதோரி அரிசி, இப்படி தெனை அரிசி, இப்படி அரிசியை போட்டு கூழ் காய்ச்சி அழகா நல்ல ஒரு அரை கலையத்துக்கு மோரை ஊற்றி அதுக்குள்ள ரெண்டு கரண்டி ரெண்டு கரண்டியில் ரெண்டு சிரட்டை ஆப்பிட்டு ரெண்டு துண்டு எங்கள் அம்மா கூழ உள்ள எடுத்து போட்டு,
ஆமா ஆமா. காய்ச்சி ஊத்தி ஆ எங்க உங்க
ரெண்டு குண்டு, ரெண்டு துண்டு.
ரெண்டு துண்டு ஐயா, நான் ரெண்டு குண்டு இல்லை ரெண்டு துண்டு
அவங்க அம்மா கூழா?
அவங்க அம்மா காய்ச்ச கூட அவங்க அம்மா குழு தானே, அது சட்டிக்குள்ள கிடக்கு.
அது சரிதான். சட்டிக்குள்ள கிடக்கு மச்சான், சட்டிக்குள்ள கிடக்கு.
தூக்கு சட்டிக்கு தூக்கு சட்டிக்குள்ள கிடக்கு கிடக்கு.
ஆமா ஆமா, தொட்டுக்கிடதுக்கு வறுத்து துவையல் அரைச்சி
ஒரு உருண்டை நான் சாப்பிட்டுட்டேன். தொட்டுக்கிடதுக்கு காணத்தை வறுத்து எங்க அம்மா துவையல் அரைச்சி மேல மூடியில ஒட்டி வச்சிருக்காங்க.
மூடி உண்டாயா.
ஏ அந்த
ஆமா,
ஆமா,
காலம் தூக்கு சட்டி கிடையாது ஐயா, கலையம் கலையம்.
கஞ்சி கஞ்சி
களையத்துக்கு மூடி உண்டு இல்லாமா?
ஆமா மூடி உண்டு.
கலையம்
வளமுடி உண்டு இல்ல?
அது வளமுடி கிடையாது, சிரட்டை சிரட்டை நல்லா அதில் குப்பரை கவுத்தி வச்சிருப்பாங்க.
சரி,
அந்த சிரட்டை படுக்குள்ள ஒட்டி வச்சிருக்கு.
ஒட்டி வச்சிருக்க எங்க அம்மா.
ஆமா ஆ ஆமா, காடியை குடிச்சுக்காரும் துவையில தொட்டு நக்கிக்காரும்.
அதை தொட்டு தொட்டு நக்கிக்கிறோம்.
ஆமா,
ஆமா, யோ மச்சான் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குமோ?
நான் நாட்டாமேட்ட செய்ய சொல்லுவேன்,
அப்படியா? நாட்டாமேட்டை செஞ்சு நீ வாங்கி தின்னு.
நாளைக்கு நீ வாங்கி.
அது சரி.
ஆகையினால் யோ மச்சான், ஆடு மாடுகள் பத்தர நாம் போய் அரக்கனை கொண்டு வாரே என்று என் அச்சுதன் நாராயணன் வடிவம் கொண்டு அவர் எப்படி வடிவம் எடுக்காரு?
ஆமா, என்ன என்ன கொண்டு வருகின்றேன். வடிவம் கொண்டு அவர் எப்படி வடிவம் அளிக்கின்றார்?
ஆண்களால கெட்டவர்கள் இந்த உலகத்துல அன்றும் கிடையாது இன்றும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
பெண்களால கெட்டவர்கள் இந்த பேருலகில் ரொம்ப பேருண்டு.
ஆமா, அந்த இந்திரன் கெட்டது பெண்ணால,
இந்திரன் கெட்டது பெண்ணால, சந்திரன் கெட்டது பெண்ணால,
சந்திரன் கெட்டது பெண்ணால,
இலங்கையாளு ராவணன் கெட்டது பெண்ணால,
அந்த ராவணன் கெட்டது பெண்ணால.
வாலி கெட்டது பெண்ணால, இந்த வையகம் கெட்டதும் பெண்ணால.
கட்டக்காரரு கெட்டதும் பெண்ணாலை.
அதையெல்லாம் உதிர்ந்து போச்சு.
ஆமா, கட்டக்காரரு பாரு பெண்ணால கெட்டு மண்டை பூரா ஊந்துக்கிட்டு போகுது.
பெண்ணால கெட்டவர்கள் இந்த உலகத்தில ரொம்ப பேர் உண்டு. பெண்ணால கெட்டாம்னா ஏன் பெண்ணால கெட்டான்?
ஆமா, எப்படியா இப்படி சொல்லுத?
அதாவது அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சான் அத்தனை பேரும் பெண்ணால கெட்டு போனான்.
என்ன? ஆமா, பெண்ணால கெட்டான், பெண்ணால கெட்டான்.
ராவணன் சீதா மேல ஆசைப்பட்டான், வாலி சுக்ரீவன் மனைவி மேல ஆசைப்பட்டான், இந்திரன் கௌதம ரிஷியுடைய மனைவி அகலிய மேல ஆசைப்பட்டான்.
ஆமா ஆமா, ஆசைப்பட்டார். ஆமா, ஆசைப்பட்டான்.
ஆகையினால் அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சா அத்தனை பேரும் கெட்டு போனான்.
ஆமா, அதனாலதான் தாளக்காரரு இவ்வளவு கெட்டு போயிருக்காருன்னு நினைக்க.
ஆகையினால் பார்த்தார் பச்சம்மாள் மனம் முடித்த மங்கை போல வடிவம் கொண்டு அரக்கன் படுத்திருக்கும் வழியாக வர அரக்கன் ஓடி வந்து மாய மோகினி அவதாரத்தில் இருக்கும் என் பெருமாளை வழிமறி, ஏ பெண்ணே, நீ யாரம்மா?
ஆமா, பச்சம்மாள் மங்கை போல வடிவம் கொண்டு வழியாக வர. ஆமா, வழிமறித்தான். ஏ பெண்ணு, நீ யாரம்மா?
உன் ஊரு என்ன?
உன் பேர் என்ன?
நீ எங்கிருந்து இங்கு வார?
நீ எங்கிருந்து இங்கு வந்தாய்?
நீ வந்த விவரத்தை சொல்லம்மா என்று கேட்ட உடனே அம்மா என் அரக்கா, நான் யாரு தெரியுமா?
சொல்லம்மா சொல்லம்மா. ஏ செல்லம்மா, அதை சொல்லம்மா. ஏ அரக்கா, யார் யாரம்மா?
என் கூட பிறந்தவா ஏழு பேரு.
ஏழு பேரு.
நான் எட்டாவது பிறந்த மகன். எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
அடேங்க அப்பா, பிற பிறந்தா அப்படிலாம் பிறக்கணும்.
யாரக்கா, நான் எட்டாவது பிறந்த மகன்.
எட்டாவதா பிறக்கணும், எல்லா இடத்தையும் கட்டமண்ணா ஆக்கணும்னு நான் பிறந்திருக்கேன்.
எனக்கு போன வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணம்
இந்த வெள்ளிக்கிழமை என் புருஷன் கூட சண்டை போட்டு நான் பிறந்த வீடு போறேன்டா.
போச்ச, சண்டை போடலாமா?
என்ன என் அரக்கா, போடக்கூடாதுல்ல, போடக்கூடாதுல்ல.
அத்தான் கூட சண்டை போடலாமா? புருஷன் கூட சண்டை போடலாமா? ஆமா, ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
ஆ, கணவர் புருஷர் அப்படியாம்மா?
ஆமா, புருஷன்னு சொல்லக்கூடாது.
ஏ அரக்கா, ஆனா ஏ அரக்கா, கல்யாணம் ஆன அன்னைக்கு என் புருஷன் கூட சண்டை முத நாள், ரெண்டாவது நாள் மாமியாரு, மூணாவது நாள் மாமனாரு, நாலாவது நாள் நாத்தனாரு, இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கூட சண்டை போட்டேன்.
என்ன? ஆமா, ஏ அரக்கா, ஆமா, மாமியாரு, மாமனாரு, நாத்தனாரு, ஆமா,
எட்டாவது நாள் எனக்கு சண்டை போட ஆள் கிடைக்கல.
ஆளே கிடைக்கல.
மூணு கல்லை தூக்கி நடு ரோட்ல வச்சேன்.
முச்சந்தில வச்சேன்.
ஒரு தாச்சி மாதிரி ஒரு சட்டி எடுத்து வச்சேன்.
அது என்னையா தாஜ் மாதிரி ஒரு சட்டி?
ஏம்மா தாளிப்பாங்க பாரு.
ஆ, சட்டி, வட்ட சட்டி.
ஆமா ஆமா, அது எனக்கு தெரியாது இல்லம்மா.
ஆமா, அப்படியா?
வார்ப்பு வார்ப்பு.
வார்ப்பு எடுத்து வச்சேன்.
ஆமா,
அஞ்சாறு கல் அள்ளி உள்ள போட்டேன்.
அதுக்கு உள்ள போட்டேன்.
தீய பத்த வச்சேன்.
ஆமா, கைய வச்சு கிண்டிக்கிட்டு இருந்தேன்.
வறுத்துக்கிட்டு இருந்தேன். உன்னை போல ஒரு கிழவி சும்மா இருந்தாளா?
ஏன்யா சொல்ல மாட்ட?
ஏம்மா
என்னைக்குமே ரெண்டு பிள்ளை பெத்தாச்சுன்னா கிளவிதான்.
அப்படி இல்லையே, அப்படிலாம் இல்லையே.
அது நீ சொல்லிதான் தெரியணுமாக்கும்.
நயன்தாரா பார்த்தியாம்மா?
எந்த எந்த தாரையா?
நயன்தாரா ரெண்டு பிள்ளைக்கு அம்மா தான்.
நான் ஏன் அங்க போய் பார்க்கணும்? நீ வேணா போய் பாரு.
ஆகையினால் பார்த்தா கல் அள்ளி போட்டு வறுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா ஆமா, வந்தா ஏ பேத்தி, ஆமா,
எதிர்த்த வீட்டு கிழவி அங்கிருந்து வந்தா, ஏடி தலநாளையில வந்த மருமகா இப்படி வீட்டு முத்தத்துல கல் அள்ளி போட்டு வறுக்கலாமா
இப்படி கல்ல போட்டு வறுக்கலாமா?
அப்படின்னு கேட்டா.
ஊருக்குள்ள கலவரம்லாம் வரும் அப்படின்னு என் நல்லதுக்கு தான் பியாதியில போவா என்கிட்ட கேட்டா.
அப்படின்னு சொல்லி கேட்டா. என் வாய் சும்மா இருந்துச்சா?
சும்மா இருக்காதுல்ல.
ஏ கிழவி, நான் கல்லை போட்டு வறுக்கதான கல்லைத்தானே போட்டு வறுக்கேன், உன் தாலியை அத்து போட்டா வறுத்தவனு கேட்டேன்.
ஏ கிழவி, ஆமா, சோழிய முடிஞ்சுச்சு.
ஏன் சண்டாளி எட்டி பிடிச்சிட்டா என் கொண்டைய.
ஆமா, எதுக்கு வந்துச்சு பாட்டிக்கு அம்புட்டுக்கோ?
ஏட்டி என் புருஷனுக்கு நூத்தி பத்து வயசாவது கல்லு மாதிரி இருக்கா,
நான் இன்னும் மாங்கல்யம் நெஞ்சு நிரந்தி மாங்கல்யத்தை மாங்கல்யத்தை போட்டிருக்கேன்.
நீ தாலி அத்து போட்டா வறுக்கம்னு என்ன கேக்கிய.
ஆமா.